ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, home tour video தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. அதாவது என்னுடைய வீடு எப்படி இருக்குது அப்படின்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் அப்படியே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட்னால தான் என்னால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீடியோ போட முடியும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா எப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் ஒன்று பார்த்தீங்களா, அது வந்து ஸ்டாப் ஆகி அப்படியே நிற்கிது. நம்ம லாங் வீடியோ போட்டால் தான் அது வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா உங்களோட தம்பியோட கேர்ள் வீடியோ எப்போ வரும் வரும் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். நான் கரெக்டாக ஒரு மாதமோ என்னமோ தான் அதுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தம்பியோட மேக்கப் வீடியோ நிறைய டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வந்தாச்சு. வாங்க நம்ம வீட்டை போய் பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு எப்போ வந்தோம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட கட்டிலு நிலமை வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஆயிடுச்சு. அதோட சரி அங்கே வந்து ரொம்ப பள்ளத்துலேயே நாங்கள் இருந்தோம். அதனால சரி பாப்பா தம்பியெல்லாம் வச்சுக்கிட்டு அங்கே இருக்க முடியாதுன்னு இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த டேபிளை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அங்கே வந்து டைனிங் டேபிளாக வச்சுருந்தோம். இந்த டிவி ஏன் வந்து செவத்தில் மட்டும் கீழே இருக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா வெளில வந்துச்சுல, அப்போ வந்து ஒரே ஒரு கம்பியில் டிவி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதனால இப்போ வந்து அட்டாச் பண்ண முடியாது. அதனால இதை வச்சு தான் வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு தம்பிக்கு டெய்லி ஸ்கூல் போகிறதுனால பீரோக்குள்ளே தான் வச்சுருந்தேன். இப்போ தம்பி ஸ்கூல் கிளப்புறதுனால அடிக்கடி எடுக்க முடியாதுல்ல, அதனால இங்கே வந்து எல்லாமே வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த டெலிவரிக்கு அப்புறம் வந்து ஹேண்ட் வாஷ் அதெல்லாம் தருவாங்களே, அதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா இப்போ வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஊற்றி வச்சுருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஃபேன் இங்கே வச்சுருக்கோம். இப்படி காட்டு இது எங்களோட கட்டிலு. இப்போ வந்து கட்டில் தரையாக போயிட்டு நாங்கள் ஒரு புது கட்டில் வாங்கணும்னு தான் நினச்சிருக்கோம். இந்த டிவி என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இடம் தூத்துக்குடியில் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன்ல, அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அட்வான்ஸ் பண்ணியிருந்தோம்ல, அப்போ வந்து நாங்கள் அட்வான்ஸ் பண்ணனால இந்த டிவி கொடுத்தாங்க. இங்கே காட்டுறேன், இந்த டிவி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தலைவாணி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் எல்லாமே மடிச்சு வைப்பேன். இது வந்து தம்பியோட இது, அதாவது சேர் கிடக்கு. இங்கே அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பியோட கொஞ்சம் புக்கு, அப்புறம் பேக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பொம்மை எல்லாமே இதில் வச்சுருக்கேன். உள்ள இதான் பார்த்தீங்கன்னா என்னோட கிச்சன். வாங்க பார்ப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னா மசாலா ஜாமான் வச்சுருக்கேன். இங்கே வந்து ஃபுல்லாக மேலே இருக்க ஃபுல்லாக வெறும் டப்பாவாக இருக்குது. அதாவது வேணும்னா மேலே கீழே இறக்கிக்குவேன், வேண்டாம்னா அப்படியே கழுவி மேலே வச்சுருவேன். இங்கே எல்லாமே வச்சுருக்கேன். இங்கே என்னோடய அடுப்பு வச்சுருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து அரிசி, இது இப்போ எல்லாமே காலி ஆகிட்டு அரிசிக்கு வச்சுருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறி போட்டிருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் ஐட்டம் எக்ஸ்ட்ரா இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை வச்சுருப்பேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா இருந்தா வச்சுப்பேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தண்ணி. இது வந்து என்னோட இன்னொரு பீரோ. இந்த பீரோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வா, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னோட ட்ரெஸ் மட்டும்தான். கீழே ஃபுல்லாக ஜாக்கெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் இது மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாக என்னோடய சாரீ தான். நானே யூஸ் பண்ண மாட்டேன் மேக்ஸிமம். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஃபோட்டோ ஏன் கிச்சனுக்குள்ளே வச்சுருப்பேன்னு நினைக்கிறீங்க? நான் ஏன்னா நாங்கள் இருக்க ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும். பாப்பா தம்பி யாராச்சும் ஒரு ஆள் தூங்குவாங்க. அடிக்கடி இங்கே தான் நான் வந்து ரொம்ப யூஸ் பண்ணாத இடம்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான். அதனால் அவ்வளோவா இந்த சைடு யூஸ் பண்ணேன். இந்த சைடு வந்து சும்மா தான் இருந்ததுனால சாமி ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இங்கே வச்சாச்சு. ரொம்ப நாளாக நான் இந்த ஸ்டிக்கில் தான், இது வந்து ரெண்டாவது ஸ்டிக்கு. வெள்ளத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டிக் வச்சுருந்தேன். அந்த ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளத்தில் நனைஞ்சு ஊறி போய் லைட்லாம் எரியாமல் போயிட்டு இப்போ இந்த ஸ்டிக் தான் யூஸ் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் பாத்திரம் கவுத்து இந்த இதில் தான் வச்சுருப்பேன். லாங் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. இது பார்த்திங்கன்னா இங்கே வந்து என்னோடய பேக்கு இது மாதிரி ஐட்டம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் கிடையாது. அதனால் இங்கே இருக்க எல்லா பாத்திரத்தையும் இதில் தான் அடுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா தட்டு இது மாதிரி ஐட்டம் போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வெற்றியோட ட்ரெஸ்ஸு. இங்கே வெற்றியோட ட்ரெஸ் வச்சுருப்பேன். இங்கே வெற்றியோட சட்டை. இது வந்து பாப்பாவுக்கு, இது தம்பிக்கு, இது எனக்கு, இது எனக்கு. அதாவது இதில் வந்து நைட்டி இது மாதிரி ஐட்டம் எல்லாம் வச்சுருக்கேன். ரஃப்யூஸ், அதாவது வீட்டுக்கு போடுறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுடிதாரு, ஃபேண்ட்ஸ் ஆல் அப்படி வச்சுருக்கேன். இது ரெண்டும் வெற்றிக்கு, இது பாப்பாவுக்கு, இது தம்பிக்கு. பாப்பா தம்பிக்கு ஏன் கம்மியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா சின்னதாக ஆக ஆக அந்த எத்தாப்பில் பேக் பார்த்தீங்களே, அந்த பேக்கில் வந்து நான் வச்சுருவேன். இது வந்து இப்படி இருக்கா, வேறு அவ்வளோதான். அங்கே மேலே செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த தம்பி ஸ்கூலுக்கு தேவையான ப்ரூஃப்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்து ஜெராக்ஸ் போட்டு இப்போ வந்து அவனுக்கு ப்ரூஃப் நிறைய கேட்டாங்களா, அதனால் அது எல்லாத்தையும் இப்போதைக்கு அங்கே நான் வச்சுருக்கேன். இங்கிட்டு காட்டு. இங்கே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எங்களோட ஃபோட்டோஸ், அப்புறம் வாட்ச்சு, இது மாதிரி எல்லாமே நான் வந்து வச்சுருக்கேன். வேறு இப்படி காட்டுறேன். வேறு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடு இப்படி தான் இருக்குது. ஒருத்தவங்க கண்டிப்பாக அக்கா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா எனக்கு இப்படி home tour உங்கள் வீடு எப்படி தான் இருக்குது, வெள்ளத்துக்கு அப்புறம் இப்போ எப்படி நிலமையில இருக்குன்னு கேட்டுங்க. இப்படி தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், டாடா.